Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாத ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேங்க. அதே கப்பில் அரை கப்புக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அரிசி பருப்பு நம்ம இந்த ரெண்டையுமே ஒன்றாவே ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணு தடவை கழுவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊறணும் நம்மளுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி, மல்லிச்செடி, கருவேப்பிலை, வத்தல், அவ்வளோதாங்க இதுக்கு. பருப்பு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். நம்ம பருப்பு சேர்த்தாலே நெய் சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சீரகமும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. மிளகு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகு போல் சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம தோல் தோலை மட்டும் உரிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம், கட் பண்ண வேணாம். நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்குமே சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் நிறையா சேர்த்தோன்னா நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இப்போ பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டும் நிறையா சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா அந்த ரெண்டும் வதங்கின உடனே காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டே போட்டு தாளிச்சிக்கோங்க. நான் இப்போ சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட காரமும் பூண்டோட காரமும் மட்டும்தாங்க இந்த இதுக்கு. இதை நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் தக்காளி மூணு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. மல்லிச்செடி, தக்காளி எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஒன்றாவே சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா குலைவாக வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மஞ்சள் தூளும் காயப்பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காயப்பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவு தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு அரிசியும் பருப்பும் சேர்ந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி டபுள் மடங்கு எடுக்கணுங்க. மூணு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்த அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. நீங்களும் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு மூணு பங்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரை வெயிட் போடாமல் சும்மா மூடி மட்டும் வச்சிடலாங்க. நம்மளுக்கு தண்ணி கொதித்த உடனே தான் அரிசி போடணும். நல்லா தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், இது சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஒன்றுமே சேர்க்காம நம்மளுக்கு பூண்டோட காரம், மிளகு இதே போதுங்க. காஞ்ச மிளகா இந்த காரமே போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா அரிசியை சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுட்டு நான் கொஞ்சம் கொதித்த உடனே சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணியில் கொதித்த உடனே அரிசியை சேர்த்துக்கிட்டேங்க. பருப்பு பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. அரை மணி நேரம் ஊறினதுனால நம்மளுக்கு நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு சாதத்தோடு சேரும்போது நல்லா குலைவாக வெந்து வர சூப்பராக இருக்கும். இப்போ நான் மல்லிச்செடி மட்டும் தூவி விட்டுக்கிறேன். அரிசி போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். மல்லிச்செடி மட்டும் தூவிட்டு நான் இப்போ குக்கரை மூடி ஒரு சிம்மிலே வச்சு மூணு விசில் மட்டும் விட்டுருந்தேங்க. அரிசியும் பருப்பும் நம்மளுக்கு நல்லா பதமாக வெந்து வந்துடும். மூணு விசில் விட்ட உடனே இப்போ நம்ம விசில் போன உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பிரியாணி மாதிரி கம கமன் மணமாக இருக்குங்க. வீடே உங்கள் வீடே மணக்கும். அந்த அளவுக்கு இந்த பருப்பு சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கிட்ஸுக்கெலாம் லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகுங்க. சாம்பார் சாதம் கூட உணர்ந்து போயிடும். இது ரொம்ப சூப்பராக சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.